Hi friends, is சரி சினிமா பஸ் அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. மூணு நாளைக்கு முன்னாடி நான் தெளிவாகவே சொல்லியிருந்தேன் நம்ம சேனலில், பராசக்தி படத்தை ரஜினி சாரும் கமல் சாரும் ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தை வந்து ஸ்பெஷல் ப்ரீமியர் காட்சிகள் பார்த்துருக்காங்க. கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வாழ்த்துக்கள் தெரிவித்து ட்வீட் போட்டார். அடுத்து தலைவர் தான் ட்வீட் போட போகிறாரு. அவர்கிட்ட இருந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து ஒரு அவர்கிட்ட இருந்து ஒரு வாழ்த்து செய்தி எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இன்று காலை அதுதான் நடந்திருக்கு. நாம் சொன்னது நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது கரெக்டாகவே நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறதாக இப்போ அதிகாரப்பூர்வமாக இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் சொல்லியிருக்காங்க. அதில் அவர் குறிப்பாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த படத்தை பார்த்துட்டு very bold movie, super second half, fantastic performance அப்படின்ற மாதிரி அவர் வந்து கூறியதாக இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாம் அது வந்து போட்டிருக்காங்க. ரஜினி சார் பராசக்தி படத்தை பார்த்துட்டு தொலைபேசி மூலியமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு இந்த வாழ்த்து செய்தியை சொன்னதாக இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் இந்த தகவல் வந்து இப்போ பரவின்னு இருக்குது. ஸோ இது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஸோ பராசக்தி படத்தை பார்த்துட்டு ஃபோனில் வாழ்த்து தெரிவித்த சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து சிவகார்த்திகேயன் அவர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவருடைய அந்த நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு. அவருடைய அந்த ட்விட்டர் பக்கத்தில் அவரும் வந்து அந்த ட்வீட்டும் போட்டிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக ரஜினி சார் இந்த படத்தை பார்த்துருக்காரு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறாரு எஸ்கே அவர்கள். அதே போல் எஸ்கே அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வாழ்த்துக்கள் சொன்னதும் இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ரஜினி சார் படத்தை பார்த்துருக்காரு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் தான் இப்போ இந்த இடத்துல நடந்திருக்கு. அதுதான் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதோட நிற்க போகிறதில்ல, இந்த பொங்கலுக்கு நமக்கு நிறைய சர்ப்ரைஸான எலமெண்ட்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக ஜெயிலர் செகண்ட் பார்ட்லேருந்து நமக்கு ஒரு அப்டேட் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு நமக்கு நிறைய அப்டேட் வரப்போகுது. ஆனால் பெரிய அப்டேட்டாக வரப்போகுதா இல்லை குட்டி குட்டி அப்டேட்ஸாக நிறைய தரப்போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கமல்ஹாசன் அவர்களும் ஒரு பக்கம் ரெடி ஆயின்னு இருக்காரு. அவரோட படத்தை பற்றி அப்டேட் கொடுக்கறதுக்கு தலைவர் நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோட அப்டேட் வெகு விரைவில் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ்.